மனிதன் பிறக்கும் முன் ஆத்மாவின் பயணம் பற்றி தெரிந்து கொள்வது ஒரு புரிதலை ஏற்படுத்தும். பொதுவாக மனிதன் பிறக்கும் முன் ஆத்மா எந்த உடலிலும் சேராத பிரம்மாண்ட சக்தியாக இருந்து உலகத்தையும் சிறந்த அறிவையும் பெறுகின்றது. முந்தைய பிறவியில் செய்த செயல்கள், புண்ணியம் மற்றும் பழிகளை அடிப்படையாக கொண்டு அதற்கு புதிய உடல் தேர்ந்தெடுக்கப்படுகிறது. அதற்கு முந்தைய பிறவி ஞாபகங்கள் இருக்குமா என்றால் இருக்காது. புதிய உடலில் ஆத்மாவில் இறங்குவதற்கு முன் அது பழைய நினைவுகளை மறந்து புதிய அனுபவங்களுக்கு தயாராகிறது. இந்த புதிய பிறவிக்கு ஆத்மா முழு சீரும் சக்தியும் கொண்டதாக இருக்கும். ஆனால் ஒரு சில புராணங்களில் முன் பிறவியில் செய்ய முடியாத ஆசைகள், லட்சியங்கள் என்று நிறைவேறாமல் நினைத்து இறந்தவர்கள் மறுபிறவியில் ஞாபகம் இருக்கும் என்று கூறப்படுகிறது. ஆத்மா இறக்குமா என்றால் இறக்காது. ஆத்மா ஒரு இறக்க முடியாத சுயநிலை சக்தி. அதன் வாஞ்சை மற்றும் கடைபிடிக்கும் கர்மா காரணமாக அது பல்வேறு உடல்களில் பிறந்து தன் பயணத்தை தொடர்கிறது. இந்த உண்மையை புராணங்கள் மற்றும் ஆன்மீக நூல்களில் பல்வேறு வண்ணங்களில் விவரிக்கின்றன.